நான் ஒரு ஆசிரியர் போல, அவர் ஒரு ஆசிரியர் தான், ஆனால் ஆசிரியர் கடந்த அவர் ஒரு விஞ்ஞானி. நான் எப்படி ஆசிரியரா இருந்தும் பேச்சாளரா இருக்கிறேனோ, அவர் அப்படி ஆசிரியரா இருந்து விஞ்ஞானியா இருக்கிறவர். இந்த விஞ்ஞானத்தில் அவர் சாதிச்சதை யூடியூப்ல போய் பாருங்க. அவர்கிட்ட கேட்கறாங்க, நீங்க எப்போ ரொம்ப சந்தோஷமா இருந்தீங்க, உங்க சாதனை எதுன்னு ஒரு சின்ன பையன் கேட்கறான். கலாம் தந்த பதில்ல சிலிர்த்து போனேன் நான். ச்சே, பெரிய மனுஷன் நீ, உன் புகழை என் நாக்கிலே உயிர்ப்பு இருக்கின்ற வரைக்கும் ஏதேனும் ஒரு நிகழ்ச்சியிலாவது உன்னை பற்றி பேசாமல் நான் இருக்க மாட்டேன் என்று என் மனதிலே நான் முடிவு செய்த அந்த தருணத்தை நான் சொல்றேன். அவர் சொல்றார், என் வாழ்க்கையிலே நான் செஞ்ச பெரிய சாதனை என்ன தெரியுமா? அக்கினி பிருத்திவிங்கிற அந்த ஏவுகணையை விட்டது தான். யூடியூப்ல போனீங்கன்னா கிடைக்கும். அக்கினி பிருத்திவி அப்படின்னு அந்த ஏவுகணையை விட்டேன். இது உலக புகழ் பெற்றது. உலக புகழ் பெற்ற அந்த காரியத்திற்கு பின்னால என்னுடைய உழைப்பு மட்டுமல்ல, என் கூட்டத்திற்கான உழைப்பும் இருக்கு. சொல்லிட்டு சொல்றார், மற்ற நாடுகள்லாம் ஏவுகணை அனுப்புது, இன்னும் நம்ம இந்திய நாட்டுக்கும் அந்த நாட்டு நாடுகளுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை சொல்றேன்னு சொல் ரொம்ப சிம்பிளா பேசுறாருங்க. ரொம்ப சிம்பிளா அவர் சொன்ன கருத்தை நான் கடத்திட்டு போறேன். பெரிதினும் பெரிது கேள்னு சொல்றோம்ல, எதுயா பெருசு வாழ்க்கையில? இவன் பெரிய மனுஷன்னு யாரை பார்த்து சொல்றோம்? யாரை பார்த்து சொல்றோம்? என் புள்ள பெரிய மனுஷனா வரணும்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல, அப்படின்னா என்னங்கிறதுக்கான விளக்கம் முடிந்தால் இந்த இந்த சிறிய சம்பவத்தில் உங்களுக்கு கிடைக்குதான்னு பாருங்க. அவர் சொல்லிட்டு சொல்றார், இந்த ஏவுகணை இருக்குல்ல, நான் அந்த ஏவுகணையை அந்த மெட்டலை தயாரிச்சு ஏவுகணையை அனுப்பணும். உள்ள எத்தனை விண்கலங்களை வச்சு அனுப்பணும் தெரியுமா? நூத்தி இருபத்தஞ்சு. ரஷ்யாவோ அமெரிக்காவோ சைனாவோ முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஏழு, ஐம்பத்தி ரெண்டு, மேக்சிமம் எழுபத்தி ரெண்டு தான். இந்தியா தான் நூத்தி இருபத்தஞ்சு வச்சு அனுப்புச்சு. பெரிய சாதனை. ஆனா எனக்கு சந்தோஷம் வரல. ஏன்னா என்னதான் அறிவியல் கண்டிப்புனாலும் கண்டுபிடிப்புனாலும் அழிவு தானே. ஒருத்தன் பேசுற பேச்சு பாருங்க, காலத்தை ஜெயிக்கிற பேச்சு இல்ல இது, அழிவு தானே. ஒரு நாள் என்ன பண்ணா, நான் இதை கொண்டாடிட்டு இருந்தேன் அந்த அந்த சாயந்தரத்துல என் ஃப்ரெண்டு வந்தான். அவன் பேர் பிரகாஷ் ஆர் பிரபாகர், ஏதோ பீல இப்படிதான் வருது. அவன் வந்தான், வந்து என்னை கூட்டிட்டு வா கலாம் ஒரு இடத்துக்கு போலான்னு சொன்னான். அவர் வார்த்தையிலேயே இருக்கு, நீங்க போங்க, என் வார்த்தையும் அவர் வார்த்தையும் மாறவே மாறாது, அதே மாதிரி சொல்லிட்டு வர. இந்த கிருஷ்ணன் இந்த கர்ணன் அப்படிலாம் யாரும் கிடையாதான். ஒருத்தன் சொல்றான், அது ஒரு கான்செப்ட் தான். எனக்கு பிடிச்சது அந்த கருத்து பிடிச்சது. அவன் சொல்றான், பஞ்சபூதங்கள் தான் ஐந்து பாண்டவர்கள். இந்த உடம்பு இருக்குல்ல, இந்த உடம்புல அஞ்சு புலன்கள் இருக்குல்ல, இந்த அஞ்சு புலன்கள் தான் பஞ்ச பாண்டவர்கள். இந்த அஞ்சு புலன்களை ஆக்கிரமிச்சு இருக்கக்கூடிய நூறு இச்சைகள் தான் கௌரவர்கள். இது ஐந்து புலன்களுக்கும் இச்சைகளுக்கும் நடந்த போராட்டம். நாங்க அவன் எனக்கு பிடிச்சது யாது? அப்போ ஒருத்தன் கேட்டான் கேள்வி, அப்ப கர்ணன் யாரு? சொன்னான் பாருங்க பதில், கர்ணன் தான் மனசாட்சியான். அது எப்பவுமே தப்பு பண்ணிட்டு நான் ஏன் இப்படி தப்பு பண்ணிட்டேன் தெரியுமா அப்படின்னு நியாயம் பேசுமா. ஏன் கிருபாச்சாரியார், துரோணாச்சாரியார், பீஷ்மாச்சாரியார் எல்லா வயசானவங்களையும் இச்சைகள் பக்கம் சேர்த்தாங்க தெரியுமா? சொன்னா கோச்சிக்க கூடாது. வயசானதுனாலேயே எல்லாம் ஒழுக்கமானவங்கன்ட்டு இந்த உலகம் நம்ப கூடாதுங்கிறதுனால. சரி, அப்ப கிருஷ்ணன் யாரு? கிருஷ்ணன் தான் டிரைவர், அறம். இந்த பஞ்ச கண்ணு, மூக்கு, வாய், உடம்பு, காது எல்லாம் இருக்குல்ல, இந்த ஐம்புலன்களை இச்சைகளிலிருந்து காப்பாற்றி கொண்டு போகணும்னா, இந்த தேரை செலுத்தணும்னா கிருஷ்ணன்கிற அறம் இருந்தால் மட்டும்தான் இந்த தேர் செலுத்தும் என்பதற்காக கிருஷ்ணனை டிரைவரா மாத்தினான்னு சொன்னாருங்க அவரு. அந்த கான்செப்ட் சொல்ல வந்தவர். மனசாட்சி இருக்குல்ல, அந்த மனசாட்சிக்கு விரோதமாக நாம் நடந்து கொள்ளக்கூடாது. அதனுடைய இயல்பே விரோதமா நடக்கிறது தான். இதிலிருந்து தப்பித்து வந்து யார் மிகப்பெரிய விஷயங்கள் செய்கிறார்கள்? மனதை ஜெயிக்கிற மாதிரி ஒரு அற்புதமான விஷயம் வேற எதுவுமே கிடையாது. மிகப்பெரிய விஷயம் அது. அதனால் தான் வள்ளுவன் சொன்னான், மனத்துக்கண் மாசு இலன் ஆதல் அனைத்து அரண். சுத்தமாவை, இதை விட பெரிய அறம் வேற கிடையாதுரான்ட்டான். ஆனா நான் ஒண்ணு கேட்கிறேன், இது அவ்வளவு சீக்கிரமா சுலபமா சுத்தமாவுதா?
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.